அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு சிம்பிளான ஷார்ட் ரூட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய, எனக்கு எந்த தெய்வத்தை பிடித்தால் வந்து நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நான் சீக்கிரமாக வளர்ச்சி அடைவேன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு கேள்விக்கு நாம் வந்து என்ன சொல்கிறேன்னா, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வச்சு வந்து என்ன சொல்லணும்னா, ஒரு சில விஷயங்கள் நீங்கள் அவர்களுக்கு சொன்னீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வேலை செய்யும், கண்டிப்பாக வேலை செய்யும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதற்கு பேர் என்ன சொல்கிறான்னா கர்மா எண். கர்மா எண் என்று சொன்னால் அந்த கர்மா எண்ணுக்குண்டான தெய்வத்தை நீங்கள் வணங்க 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 என்ன சொல்லணும்னா சிறப்பு. இதை எப்படி கண்டுபிடிப்பது என்பது தான் எல்லாருடைய எல்லாரும் நம்ம வந்து என்ன சொல்றோம், டேட் ஆஃப் பர்த்தை வச்சு வந்து ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையும். இது வந்து யாருக்கும் தெரியாது. இப்போ எல்லாமே வந்து எதில் இருக்குது? டேட் ஆஃப் பர்த் தான். எல்லாமே date of birth, Aadhaar card எல்லாத்துலேயுமே தான் இருக்குது. அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கர்மா எண் கண்டுபிடிப்பது எப்படி? இப்போ ஒரு மனிதனுடைய டேட் ஆஃப் பர்த், ஒரு மனிதனுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து எட்டு ஆறு ரெண்டாயிரம், எட்டு ஆறு ரெண்டாயிரம். அப்போ இந்த எட்டு ஆறு ரெண்டாயிரம் என்று சொல்லக்கூடிய டேட் ஆஃப் பர்த்தை வச்சு இவர் வந்து அந்த கர்மா எண்ணை கண்டுபிடித்து அந்த கர்மாவுக்குண்டான தெய்வத்தை இவர் வழிபாடு செய்தார் என்று சொன்னால் இவருடைய வாழ்க்கையில் இவர் சூப்பரான ஒரு லெவலுக்கு வருவார். இது நூறு பர்சன்ட் உண்மை. அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த எட்டு ஆறு ரெண்டாயிரம் என்பது என்ன சொல்லலாம்னா, எட்டு என்பது விதி எண், எட்டு என்பது பிறவி எண். பிறவி, இது என்ன பிறவி அப்படிம்பாங்க இல்லையா? அப்போ எட்டு என்பது பிறவி. தன்னுடைய பிறந்த டேட்டா பொறுத்து தான் இப்போ இருபத்தி எட்டு அப்படிங்கிறது தனி டிஜிட்டாக இருக்கிறது இருக்கிறத இதே பதினாலுன்னு இருந்ததுன்னா நீங்கள் அஞ்சாக்கிக்கிடலாம், சைடில் கூட்டிடணும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து எட்டு ஆறு ஒரு ரெண்டாயிரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கிறார், அவருடைய கர்மா எண்ணை கண்டுபிடித்து எந்த தெய்வத்தை வணங்குவது என்று சொல்லக்கூடிய சூத்திரத்தை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அப்போ எட்டு என்பது இவருடைய பிறவி எண், பிறவி எண். இந்த எட்டு ஆறு ரெண்டாயிரத்தை கூட்டினால் எந்த எண் வருகிறது? எட்டு ஆறும் பதினாலு ப்ளஸ் ரெண்டு, பதினாலு ரெண்டும் பதினாறு. அப்போ என்ன சொன்னான்னா இவருடைய டேட் ஆஃப் பர்த்தின் மொத்த கூட்டுத்தொகை பதினாறு. பதினாறை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்ன எப்படி வந்து என்ன சொன்னா ஜாயின் பண்ணுவீங்கன்னா ஏழு ஆ ஒன்று ஆறும் ஏழு. அப்போ ஏற்கனவே இவருடைய பிறவி எண் பிறவி எண் வந்து எட்டு. எட்டு ஆறு ரெண்டாயிரத்தில் பிறவி எண் எட்டு, விதி எண் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லாம் சேர்த்து கூட்டி பதினாறு. பதினாறுன்னா ஒன்று ஆறு ஏழு. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த எட்டு ஏழும் கூட்டினால் எவ்வளவு? பிறவி எண்ணையும் விதி எண்ணையும் கூட்டும்போது எட்டு ப்ளஸ் ஏழு பதினஞ்சு. இந்த பதினைந்தை ரெண்டால் பெருக்கணும். இந்த பதினைந்தை ரெண்டால் பெருக்கினால் வந்து என்ன சொல்லணும்னா முப்பது. பதினஞ்சு இன்ட்டு ரெண்டு முப்பது. அப்போ முப்பது என்று சொல்லி வரும்போது இவருடைய கர்மா எண் என்பது முப்பதுன்னா மூணு, முப்பதுன்னா மூணு. அப்போ முப்பதுன்னா மூணு அப்படின்னு சொல்லி வரும்போது இவர் குரு ஆதிபத்தியமுடைய சித்தர்களை வழிபாடு பண்ண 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 இவர் வேண்டிய அனைத்தையும் பெறலாம் அப்படிங்கிறதுக்கு இது உதாரணம் ஜாதகம்தான், எனக்கு தெரிஞ்ச ஜாதகம்தான். ஆனால் இந்த ஜாதகர் வந்து சித்தர் வழிபாடை பண்ணி தனக்கு தேவையான உயர்கல்வியை இலகுவாக தக்க வைத்து கொண்டார். இது சான்று. அப்போ யாரை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் ரீதியாக நீங்கள் தெரிந்து கொண்டால், டேட் ஆஃப் பர்த் ரீதியாக தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு இது கை கொடுக்கும். அதாவது என்ன சொல்கிறேன்னா வந்து பலவித பட்சணங்களை சாப்பிடுவது இதற்கான தயிர் சாதத்தை வாயில் போட்டு வந்து என்ன சொல்ல போகிறது வந்து என்ன சொன்னான்னா அதுவும் சாப்பாடு தான். இத்தனைக்கான அவசர கதியில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு உப்புமா கிண்டி சாப்பிட்டுட்டு வந்து என்ன சொல்கிறேன் பசியாற்றுகிற மாதிரி இந்த இது வந்து உங்களுக்கு நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொல்கிறான்னா வெற்றியை கொடுக்கும். இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்போ வந்து இன்னொரு டேட் ஆஃப் பர்த்துக்கு நான் சொல்கிறேன். அப்போ இன்னொரு டேட் ஆஃப் பர்த்துக்கு சொல்லும்போது என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தருடைய டேட் ஆஃப் பர்த் வந்து மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. அப்போ மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கும்போது பிறவி எண் என்பது வந்து மூணு. அப்போ எல்லாம் சேர்த்து கூட்டு நாள் வந்து என்ன சொன்னோன்னா மூணு ரெண்டு அஞ்சு பதினஞ்சு ஆறு இருபத்தொன்று இருபத்தி ஆறு. அப்போ அந்த இருபத்தி ஆறுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா எட்டு. அப்போ விதி எண் வந்து எட்டு. அப்போ விதி எண் எட்டு என்று சொல்லி வரும்போது மூணு ப்ளஸ் எட்டு மூணு ப்ளஸ் எட்டு பதினொன்று இன்ட்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டுடைய கூட்டுத்தொகை நாலு. ஓகேவா? அப்போ மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் பிறந்த ஒருவருடைய பிறவி எண் மூணு. அந்த மூணு பதினொன்று அறுபத்தைந்தை கூட்டினால் வந்து இருபத்தி ஆறு. அப்போ விதி எண் எட்டு. அப்போ மூணு ப்ளஸ் எட்டு பதினொன்று, பதினொன்று இன்ட்டு ரெண்டு. எப்பயுமே வர்ற அந்த பிற பிறவி எண்ணையும் விதி எண்ணையும் கூட்டி வருகின்ற தொகையை ரெண்டால் பெருக்கி இருபத்தி ரெண்டு வந்துட்டு. அப்போ இருபத்தி ரெண்டை வந்து என்ன சொல்கிறாங்க, சைடில் கூட்டினீங்கன்னா நாலு. இவருடைய வாழ்க்கையில் இவர் முன்னேறியது காளியை என்னைக்கு கும்பிட்டு, ராகு என்று சொன்னால் காளி, காளியை என்னைக்கு கும்பிட ஆரம்பித்தாரோ இன்னும் காளியை கும்பிட்டு கொண்டே இருக்கிறார். அந்த காளியோடைய ஸ்லோகத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து ஓம் அஜய ஸ்ரீ உச்சிஷ்ட காளி காம காமாந்திரச பகவான் ஆனந்த பைரவருஸ்தேவி காயத்ரி சந்த நிச்சம் கரிம் சக்தி சுவாகா கிழகம் மமஸ்ரீ உச்சிஷ்ட காளி காப்ரசதா சித்தியாத்தே ஜபோபினி யோகசோ. இந்த சுலோகத்தை சொன்னால் இவர் நினைச்சது பூரா நடக்கும். அப்போ உங்களுடைய கர்மா எண், கர்மா என்பது என்னது? கர்மா என்பது வேதனை அல்ல. கர்மா என்பது நம்மளுடைய பிறப்புடைய நோக்க நோக்கம். அந்த நோக்கத்தை வந்து நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தி. தோஷம்தான் ஒரு மனிதனை வீழ்த்தும். தோஷம் வந்து ஒரு மனிதனை வீழ்த்திரும். சூரிய தோஷம் உடையவன் சூரிய தோஷத்துக்குண்டான காரியங்களை பண்ணவே கூடாது. ஆனால் சூரியனுடைய கர்மாவில் பிறந்தவன் சூரியனை வழிபாடு பண்ணுவதனாலும் முன்னோர்களை மதிப்பதனாலும் அவன் வந்து என்ன சொன்னா உயர்ந்த ஆதிபத்தியத்திற்கு கர்மாவுக்கு வந்து இரநூறு பெர்சன்ட் பலன் உண்டு. தோஷத்திற்குத்தான் வீழ்த்துவதற்குண்டான பவர் உண்டு என்பதை யாரும் தெரியாமல் தோஷத்தை பற்றியும் புரிஞ்சுக்கிடணும், கர்மாவை பற்றியும். கர்மா உங்களை வந்து என்ன சொல்றான்னா இலக்கு, நீ என்ன கர்மாவுக்காக பிறந்த, என்ன கர்மாந்திரத்துக்கு நான் பிறந்தேன் அப்படிங்கிறதை வந்து தெரிந்து அதன்படி பயணத்தை தொ தொடர்ந்தால், இதுதான் இந்த அஸ்ட்ராலஜி சொல்லுது, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி சொல்லுது. என்னுடைய பயணம் என்னுடைய பயணம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். வேலைக்காரனை வேலைக்காரர்களை அரவணைப்போடு நான் வைத்து கொண்டால் என்னுடைய பயணம் இனிதாக இருக்கும். சனி சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்போ சனி சாபம் பெற்ற நட்சத்திரத்துக்காரன் தன்னுடைய வேலைக்காரர்களை தன்னுடைய குடும்பத்தின் அங்கத்தினர் மாதிரி வந்து பராமரிக்கணும். இல்லையா, நான் வேலைக்கு வந்து என்ன சொல்கிறேன், நான் வந்து போகிறேன்யா, நான் வேலைக்கு தாயா போகிறேன், என்கிட்ட எவனுக்கு நான் வேலைக்காரன் வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்குறவனுக்கு பதில் சொல்லட்டுமா? நீங்கள் வேலை பார்க்கின்ற இடத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா நூற்றுக்கு இரநூறு பெர்சன்ட் வந்து உங்களுடைய இன்புட்டை கொடுங்க. ஓபீஸ் அடிக்காதீங்க. ஆறு எட்டு மணி நேரம் வேலை பார்க்கணுமா, ஒம்பது மணி நேரம் வேலை பாருங்க. நீங்கள் சனியால் அப்படி லேசாக தூக்கி பார்த்தாருன்னு வச்சுக்கிடுங்க, ஒரு கடைக்கண் பார்வை பார்த்தார் என்று சொன்னால் உயர்ந்த இடத்திற்கு வந்து விடுவீர்கள். அப்போ நமக்கு என்ன கர்மாவோ அந்த கர்மாவை வந்து என்ன சொல்றான்னா நாம் வந்து வளைந்து செமந்து நிறைய இருக்கு. இப்போ ஒருத்தருக்கு சுக்கிரனுடைய தோஷம் இருக்கிறது, அப்போ கர்மா, அது கர்மா. சுக்கிரனுடைய கர்மாவில் பிறந்தாலும் சுக்கிரனுடைய தோஷமும் அதில் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன எதை எடுப்பீங்க? சுக்கிரனுடைய தோஷத்தை போய் நீங்கள் தூக்கிக்கிடுவீங்க. புருஷனுக்கு சரியாக சாப்பாடு வைக்கிறது கிடையாது, அல்ல புருஷனாக இருந்தால் பொண்டாட்டியை சரியாக கவனிக்கிறது கிடையாது, பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுக்கறது கிடையாது, இத்தனையும் வில்லங்கம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ நீ சுக்கிரனுடைய தோஷத்தில் பிறந்து விட்டால் சுக்கிரனுடைய கர்மாவை மனைவியை வந்து தங்கத்தாம்பாளத்தில் வைத்து நீ தாங்கு, உன்னுடைய வாழ்க்கை உயரும். கர்மா உயர்த்திவிடும், தோஷம் உன்னை வந்து படுகுழிக்கு தள்ளிவிடும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதனால தான் கர்மாவுக்கும் தோஷத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் சூரியனுடைய தோஷம், சூரியனுடைய தோஷத்தை எதுக்கு போய் பண்ணிகிட்டே இருக்க? சூரியனுக்குண்டான பிரைட்னஸ் ஆதிபத்தியத்தை வந்து நீ கையில் எடு, நீ வெற்றி பெற்று விடுவாய். இதே மாதிரி தான் இந்த கர்மாயன். ஏன்னா இதெல்லாம் நாங்கள் வந்து பயன்படுத்தி வெற்றியை கண்ணார பார்த்தவர்கள். உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்கிறேன் அப்படின்னா வெற்றியை கா வெற்றியை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கண்ணார பார்த்து. இன்னொரு டேட் ஆஃப் பர்த் சொல்கிறேன், ஒம்பது ஒன்று தொண்ணூத்தெட்டு, ஒம்பது ஒன்று தொண்ணூத்தெட்டு, பிறவி எண் ஒம்பது, ஒம்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுக்கு வந்து என்ன சொன்னேன்னா வந்து அதோடைய கூட்டுத்தொகை வந்து பத்து இருபது இருபத்தொம்போது முப்பத்தி ஏழு. முப்பத்தேழு அப்படிங்கும்போது வந்து என்ன சொன்னேன்னா ஏழு மூணு ஏழு மூணு பத்து, அப்போ ஒன்று. அப்போ பிறவி எண் வந்து என்ன சொல்கிறான்னா ஒம்பது, விதி எண் வந்து ஒன்று, அப்போ சேர்ந்தா பத்து. பத்து இன்ட்டு ரெண்டு இருபது. இந்த குழந்தை எந்த சூழ்நிலையிலையும் தாயத்தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து டிமா டிமாண்ட் பண்ணிகிட்டே இருக்கும். தாயை வந்து அப்ரிஷியேட், தாயை வந்து என்ன சொன்னான்னா cool down, cool down, don't tension, why are you worry, நான் இருக்கும்போது நீ எதுக்கு வருத்தப்படுற, நான் இருக்கும்போது நீ எதுக்கு வருத்தப்படுற, நீ கவலைப்படாத, I will. தாயை வந்து என்ன சொன்னான்னா ஒரு இம்ப்ரெஸ் சந்திரன். அதை அதாவது வந்து என்ன சொன்னான்னா அந்த ஒம்பது பத்து பத்து இன்ட்டு ரெண்டு இருபது, இருபது அப்படின்னு சொல்லி வரும்போது சந்திரன் வழிபாடு பண்ணணும். அவன் சொன்ன மாதிரி சந்திரனை வழிபாடு பண்ணுவதை விட தாயை வந்து என்ன சொல்கிறான்னா இந்த குழந்தை வந்து இம்ப்ரெஸ் பண்ணும். என்ன செய்கிற, சாப்பிட்டியா, என்ன செய்கிற, கவலையெல்லாம் படாத, நான் இருக்கும்போது நீ எதுக்கு வருத்தப்படுற, இப்படியே சொல்லி சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா அந்த தாயே வாயார சொல்லும். அவளை மாதிரி யாரும் இல்லை, அவள் தான் எல்லாம். நல்லா வந்து என்ன சொன்ன, நான் வந்து டென்ஷன் ஆகிட்டாலும் கொஞ்சம் நேரம் கழித்து ஃபோன் பண்ணி ஏன் கோ கோ டென்ஷன் ஆனேன், எதுக்கு வருத்தப்படுற, அப்படிலாம் டென்ஷன்லாம் ஆகக்கூடாது வயதான காலத்தில் அப்படின்னு சொ அந்த சொல்லால் இது என்ன செஞ்சுன்னா உயர்ந்த அளவுக்கு வந்துருச்சு. இது வந்து ஒரு குறுக்கு வழி ஜோதிடம். குறுக்கு வழி ஜோதிடம். இந்த குறுக்கு வழி ஜோதிடத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தணும். அப்போ சூரியனாக வந்தால் ஒன்றாம் நம்பர் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய கர்மா என்ன வந்தால் சூரியனை வழிபாடு பண்ணுங்கள். ரெண்டாம் நம்பர் வந்தால் சந்திரனை வழிபடுங்கள். மூணாம் நம்பராக வந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு அல்லது சித்தர் வழிபாடு. நாலாவது நம்பராக வந்தால் காளியை வழிபாடு பண்ணுங்கள். ஐந்தாவது ஐந்தாவது நம்பராக வந்தால் பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். ஆறாவது நம்பராக வந்தால் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்கள். அதற்கடுத்து என்ன செய்ய ஏழாவது நம்பராக ஏழாவது நம்பராக வந்தால் என்ன செய்ய கேது என்று சொல்லக்கூடிய விநாயக பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். எட்டாவது நம்பராக வந்தால் என்ன சொன்னால் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள், இல்லது காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள், எல்லைக்காவல் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். ஒன்பதாவது நம்பராக வந்தால் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். இவ்வளோ தான். இந்த ஒம்போதுக்குள்ளே வந்து என்ன சொன்னால் உங்கள் கர்மா அடங்கி போயிடுச்சு. எனக்கு நாலு. நான் காளியை பிடிக்கின்ற வரை, நான் காளிக்கு வந்து என்ன சொன்னேன்னா அந்த மந்திரத்தை சொல்லி இத்தனைக்கான சந்தன குங்குமம் வச்சுட்டு வந்தாச்சுன்னா என் வேலை அன்னைக்கு முடிஞ்சு போச்சு. இப்பையும் நான் இந்த வீடியோவை பேசி கொண்டிருக்கும் போது நான் சந்தோஷமாக தான் எப்பயும் பேசி, எப்பயுமே என்ன சொல்கிறேன், துட்டு வந்த பிறகு தான் என் பேச்சே வந்து என்ன சொன்னேன்னா முகமே நான் தெளிவாக இருப்பேன். தப்பாக எடுத்துக்கிடாதீங்க, அந்த பிரைட்னஸ் வந்துடும். ஆமாம், இன்றைக்கி வந்தோம், ஆஃபீஸ்க்கு வந்தோம், நல்ல காசு, நமக்கு உண்டான வருமானம் என்பது ஒரு எல்கா வச்சுருப்போம். ஏன்னா நான் சொன்னேன்னா எல்லோரும் கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறோம், ஹா அப்படின்றக்கூடாது. அது வந்து கடவுளுடைய அமைப்பு. நம்ம இதில் நம்ம அதை சரியான கோணத்தில் பிடிச்சிட்டோம். அப்போ அந்த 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 இது வந்து முகமே வந்து என்ன சொன்னா மாறி, எனக்கே என் முகத்தை பார்த்து நல்லாயிருக்கும், நம்ம நல்லாயிருக்கும், ஃப்ரீனஸ்ஸாக பேசுவோம் அப்படிங்கிற மைண்டு வந்துடும். அதனால் உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய கர்மா எண்ணை எப்படி கண்டுபிடிப்பது என்பதை கடைசி அவுட்லைன் சொல்லிடுறேன். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை எழுதிக்கிடுங்க. உங்களுடைய பிறந்த தேதி என்பது பிறந் பிறவி எண், உங்கள் மொத்த கூட்டுத்தன்மை விதி எண். அப்போ பிறந்த பிற பிறவி எண்ணை வந்து சிங்கிள் டிஜிட்டுக்கு கொண்டு வாங்க, விதி எண்ணையும் சிங்கிள் டிஜிட்டுக்கு கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு என்ன சொன்னால் அதை ரெண்டையும் கூட்டுங்க. கூட்டிகிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதை ரெண்டால் பெருக்குங்க. பெருக்கி வருகின்ற தொகையை ஒரு டிஜிட்டுக்கு கொண்டு வாங்க. அதுதான் உங்களுடைய கர்மா எண். அப்போ இன்னொரு தடவை சொல்லிடுறேன். ஒருத்தர் மூணு பதினொன்று அறுபத்தஞ்சில் பிறந்திருக்காரு. அவருடைய பிறவி எண் வந்து மூணு, அவருடைய கூட்டுத்தொகை இருபத்தாறு. இருபத்தாறு ரெண்டு ஒரு சிங்கிள் டிஜிட்டு கொண்டு வந்தால் என்னது? எட்டு. அப்போ மூணு ப்ளஸ் எட்டு பதினொன்று, பதினொன்று இன்ட்டு ரெண்டு, பதினொன்று இரு ரெண்டு என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டு பதினொன்னா இருபத்தி ரெண்டு, ஒரு பதினொன்று பதினொன்று ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டுடைய சைடு கூட்டல் தொகை நாலு. இவர் காளியை வழிபாடு பண்ணியதனால் உயர்ந்த இடத்திற்கு வந்தார். அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை ஒட்டி வந்துடும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ரெண்டாம் நம்பரில் வந்து ஒரு குழந்தைக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சந்திரனுடைய விளையாடு. எப்போ வருஷ வருஷம் திருப்பதிக்கு போயிடும். அங்கே யார் இருக்கா? உத்தரட்ட அங்கே வந்து என்ன சொன்னான்னா சந்திரனுடைய ஆதிபத்தியம் வலிமையாக இருக்கிறது, பிரைட்னஸாக இருக்கும். சித்தர்கள் இதே திருப்பதிக்கு போனோம்னா என்ன சொல்கிறான்னா வந்து இந்த குருவோடைய கர்மா, அங்கே கொங்கணவ முனிவர் இருக்கார், அந்த இடத்துக்கு போனால் வெற்றி வரும். இப்படி நம்மளுடைய ஷார்ட்கட் யார் அப்படிங்கிறத இந்த கர்மா எண் தெரிவிக்கும். பயன்படுத்துங்கள், நன்றாக வெற்றி பெறுங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பதற்கு இறைவனை பிரார்த்தித்து வாழ்க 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 பல்லாண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.